அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. பாலை சுண்ட வைத்து அதிலிருந்து தயாரிக்கப்படும் இனிப்பு பண்டம் பால்கோவா. அப்போ பால்கேணி என்றால் என்ன? கேணியிலிருந்து பால் ஊறுவதா? இல்லை இல்லை, மேல் மாடியில் வெளிச்சம் புகுமாறு அமைக்கப்பட்ட ஒரு சிறிய இடம், அதுதான் பால்கேணி என்று அழைக்கப்படுகிறது. தேனில் ஊற வைக்கப்பட்ட நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய், தேனில் ஊற வைக்கப்பட்ட மிட்டாய் தேன் மிட்டாய். அப்படி என்றால் தேனிலவு என்றால் என்ன? திருமணமான தம்பதிகள் உல்லாசமாக ஊர் பயணம் செல்வது தேனிலவு என அழைக்கப்படுகிறது. இப்படி தான் ஒரு பெரியவர் திருமணம் முடிந்த பிறகு அந்த திருமணமான தம்பதிகளை பார்த்து, தேனிலவு சென்றீர்களே, உங்களுடைய தேனிலவு எப்படி இருந்தது என்று கேட்டார். அதற்கு மனைவி சொன்னா, ரொம்ப சந்தோஷமாகவும் உல்லாசமாகவும் இருந்தது. எனக்கு வேண்டிய ஒருத்தரோடு நான் ஊட்டி போயிட்டேன், அவருக்கு வேண்டிய ஒருத்தியோடு அவர் கொடைக்கானல் போயிட்டாரு அப்படின்னு அந்த பொண்ணு முடிச்சுது. இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.